Hi everyone, welcome to Takkunu Hindi YouTube channel. நம்மளோட சேனல்ல இப்போ ரீசெண்ட் டேஸா நார்மலா Hindi sentences, daily use Hindi sentences இந்த மாதிரி கத்துக்கிறத தாண்டியும் கொஞ்ச நாளுக்கு முன்னாடி பார்த்துருந்துருப்பீங்க. இது வரைக்குமே ரெண்டு வீடியோஸ் இதே மாதிரி அப்லோட் பண்ணியிருக்கேன். தமிழ்நாடை விட்டு வெளியே இருக்கக்கூடிய ஒரு நபர்கிட்ட ஹிந்தி தேவைப்படுதா இல்லையா, அப்படி தேவைப்பட்டது அப்படின்னா என்ன மாதிரி சென்டென்சஸ் தேவைப்படுது, ஏன்னா ஒவ்வொருத்தருடைய தேவைகளும் வேற வேற மாதிரி இருக்கும். அதை தெரிஞ்சு அவங்க கிட்டயே பர்சனலா கேட்டு அந்த தமிழ் சென்டென்ஸ்க்கான ஹிந்தி சென்டென்சஸ் சொல்லி தரும்போது அதே தேவைகள் நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் நிறைய பேருக்கு இருக்கலாம், அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லா இருக்கலாம். இதுதான் இந்த ஃபார்மேட்டோடைய ஐடியா. இன்னைக்கான வீடியோல நான் யார்கிட்ட பேச போறேன் அப்படின்னா என்னுடைய தம்பி கிட்ட தமிழ்நாடை விட்டு வெளியே வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. அவருக்கு என்னென்ன சென்டென்சஸ் தேவைப்படுது அப்படிங்கிறத பார்க்கலாம். அது உங்களுக்கும் தேவைப்படும் கண்டிப்பா, முக்கியமா தமிழ்நாடை விட்டு வெளியே இருந்தீங்கன்னா. இந்த சென்டென்சஸ்லாம் உங்க வாழ்க்கையோட ஒத்து போச்சா, உங்களுக்கு ரிலேட் ஆச்சா அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இப்போ வாங்க வீடியோவை ஸ்டார்ட் பண்ணிடலாம். இன்னைக்கான வீடியோ ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி அப்படியே கொஞ்சம் கீழே பாருங்க. டக்குன்னு ஹிந்தி அப்படிங்கிற சேனல் பக்கத்துல இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைப் பட்டனை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கீங்களான்னு பாருங்க. ஒருவேளை சப்ஸ்கிரைப் பண்ணாம இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. இது எனக்காக நீங்க கொடுக்குற ஒரு என்கரேஜ்மெண்ட். இப்போ வாங்க நம்ம கான்வர்சேஷனை ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஹாய் தம்பி, நீங்க ஒர்க் ரிலேட்டடா இப்போ ரீசெண்டா உங்களுக்கு நார்த் இந்தியால ஒர்க் அப்பாயின்மெண்ட் கொடுத்துருக்காங்க. எந்த ஊர்ல இருக்கீங்க அப்படிங்கறத ஷேர் பண்ணிக்கிறீங்களா?
ஹாய் அக்கா, நான் வந்து பாத்தீங்க அப்படின்னா இப்போ டெல்லியில ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். இங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா வந்து டூ டு த்ரீ மந்த்ஸா ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன்.
ம் ஓகே தம்பி, சூப்பர். இப்போ உங்களுக்கு இங்கிலீஷ் தெரியும். ஸோ இங்கிலீஷை வச்சே அங்க மேனேஜ் பண்ண முடியுதா, இல்ல ஹிந்தி இல்லாம கஷ்டமா இருக்கா? ஹிந்தி படிக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஃபீல் பண்றீங்களா?
இங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா வந்து ஹிந்தி தான் வந்து இப்போ மே மேக்ஸ் டு மேக்ஸ் வந்து ஹிந்தி தான் இங்க அதிகமா பேசுறாங்க. இப்போ நான் ஆஃபீஸ் இருக்கிறதுனால கொஞ்சம் இங்கிலீஷ் வச்சு மேனேஜ் பண்ணிட்டு இருக்கேன்.
ம்
இப்போ நான் வெளியே போனேன் அப்படின்னா எல்லாத்துக்குமே வந்து ஹிந்தி மட்டும்தான் தெரிஞ்சிருக்கு.
ம் ம்
அதனால வந்து கொஞ்சம் இஷ்யூ நான் ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கேன். ம்.
ஓகே தம்பி, அப்போ உங்களுக்கு ஹிந்தி சென்டென்சஸ் தேவைப்படுது, ஹிந்தி கத்துக்கணும்னு நினைக்கிறீங்க. இது உங்களுக்கு அதிகபட்சமா தேவைப்படக்கூடிய சில சென்டென்சஸ் எங்க கூட ஷேர் பண்ணுங்க. நீங்க தமிழ்ல சொன்னா போதும், நான் அதை உங்களுக்கு ஹிந்தி ஆக்கி உங்களுக்கு கிளாஸாவே சொல்லி கொடுத்துறேன். ஸோ உங்க மூலமா இன்னும் நிறைய பேர் நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் கத்துப்பாங்க.
அக்கா, இப்ப பாத்தீங்கன்னா வந்து எனக்கு வந்து இப்போ ஆஃபீஸ்ல வந்து காமனா யூஸ் பண்ற வேர்ட்ஸ் பாத்தீங்க அப்படின்னா வந்து இப்போ என் மேனேஜர் கேக்குறாங்க. இப்போ எப்படின்னா வந்து ப்ராஜெக்ட் கம்ப்ளீட் பண்ணிட்டியா, இல்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா வந்து ஆஹ் என்ன பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்லாம் கேட்டாங்கன்னா பதில் சொல்றது கொஞ்சம் கஷ்டமா இருக்கு.
ம் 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 சரி, ஓகே. இது ஆஃபீஸ்ல ஜென்ரலான யூஸ்ல வேற என்ன இருந்தாலும் நீங்க வந்து ஷேர் பண்ணலாம்.
ம்.
இப்ப சாப்பிடுற இடத்துக்கு போனாலும் சரி, இல்ல எங்க போனாலும் சரி வந்து இந்த எவ்வளவு இந்த எவ்வளோன்னு கேட்டோம்னா வந்து அவங்களுக்கு என்னன்றது அவங்களுக்கு புரியாது.
ம். ம்.
இப்ப வந்து அ இப்ப எப்படின்னா வந்து இப்ப ஒரு தஸ் ரூபே அந்த மாரி வந்து கொஞ்சம் இஷ்யூவா இருக்கு.
ம். ம்.
இப்ப அதுக்கு மேல வந்து சொல்றது கஷ்டமா இருக்கு.
ம். சரி. அப்ப பண விஷயங்கள் எப்படி சொல்றது அப்படிங்கிறது கஷ்டமா இருக்கு.
இத தாண்டி பார்த்தீங்க அப்படின்னா வந்து நான் சாப்பிட போற இடத்துல வந்து ஆ நான் வந்து இப்ப சாப்பாடு ரெடி ஆயிருச்சா?
ம்.
இல்ல ஸ் என்ன சாப்பாடு? இல்ல சாப்பாடு கொஞ்சம் சீக்கிரம் கொண்டு வாங்க.
ம்.
இதெல்லாம் வந்து நான் காமனா நான் யூஸ் அ யூஸ் பண்ற வார்த்தை.
ம்.
இதெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து அ
தேவைப்படுது. ம்.
தேவைப்படுது.
ஓகே தம்பி. உங்களுக்கு தேவையான ஹிந்தி சென்டென்சஸ் எல்லாம் நீங்க சொல்லியிருந்தீங்க. இதே சென்டென்சஸ் இப்ப தமிழ்ல நீங்க சொன்னதை ஹிந்தில கத்துக்கலாம். உங்களோட சேர்ந்து எல்லாரும் சேர்ந்து கத்துக்க போறாங்க. எல்லாருக்கும் கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த ஆடியோ மூலமா உங்க எல்லாருக்குமே வேலை செய்யறவங்க, ஆஃபீஸ்ல ஹிந்தி பேசணும் அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாத்துக்கும் தேவைப்படுற மொதல் சென்டென்ஸ் வேலையை முடிச்சிட்டீங்களான்னு கேட்கணும். இது நம்ம கிட்ட கேட்டா புரிஞ்சுக்க தெரியணும், நம்ம கேட்க தெரியணும். ரெண்டுமே பார்த்தலாம். காம் பூரா கர் லியா கியா? காம் பூரா கர் லியா கியா? காம் அப்படின்னா வேலை, பூரா அப்படின்னா மு- ம- முடிக்கிறது. காம் பூரா கர் லியா கியா? வேலைய முடிக்க செஞ்சுட்டீங்களா? முடிச்சிட்டீங்களான்னு நம்ம கேட்போம். அவங்க முடிக்க செஞ்சுட்டீங்களா, கம்ப்ளீட் பண்ணிட்டீங்களா அப்படின்னு கேட்பாங்க. காம் பூரா கர் லியா கியா? இது சின்னவங்கள்ட்ட கேட்கிறம்போ, பெரியம்போ பெரியவங்கள்ட்ட கேட்கிறம்போது இந்த மாதிரி மாறாது. ஒரே சென்டென்ஸ். இது மரியாதையாவும் கேட்கிற மாதிரி இருக்கும், மரியாதை அற்ற தன்மையாவும் இருக்கும். யார்கிட்ட கேட்குறீங்களோ அதுக்கு பொறுத்த மாதிரி இதுவே மாறிக்கும். அதனால நீங்க தாராளமா யூஸ் பண்ணலாம். காம் பூரா கர்லியா கியா? இதே நீங்க ப்ராஜெக்ட முடிச்சிட்டீங்களா அப்படின்னு கேட்கணும்னா காம்க்கு பதிலா அந்த இடத்துல ப்ராஜெக்ட் யூஸ் பண்ணிக்கோங்க. ப்ராஜெக்ட் பூரா கர்லியா கியா? ப்ராஜெக்ட் பூரா கர்லியா கியா? ஒருவேளை ரிப்போர்ட் முடிச்சிட்டீங்களான்னு கேட்கணும்னா ரிப்போர்ட் பூரா கர்லியா கியா? ரிப்போர்ட் பூரா கர்லியா கியா? ஸோ எவ்வளோ ஈஸியா இருக்கு பாருங்க. பூரா கர்லியா கியா அப்படிங்கிறத மனப்பாடமா வச்சிருங்க. காம், ப்ராஜெக்ட், ரிப்போர்ட், மெயில் இந்த மாதிரி எதை வேணாலும் நீங்க இந்த இடத்துல மாத்தி மாத்தி யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு பதில் சொல்லும் போது நம்ம ஏதோ ஒரு வேலையை முடிச்சிட்டீங்களான்னு கேக்குறாங்க. வேலை முடிச்சாச்சு அப்படின்னு சொல்லணும். வேலை முடிஞ்சிடுச்சு அப்படின்னு சொல்லணும்னா காம் ஹோகயான்னு சொல்லலாம். சிம்பிளா சொல்லித்தரேன். காம் ஹோகயா, இது இருக்கிறதுலயே சிம்பிள் சென்டென்ஸ். காம்னா வேலை, ஹோகயானா ஆயிடுச்சு. இந்த ஹோகயாங்கிற வார்த்தை தமிழ் ஆட்கள் நிறைய பேருக்கு தெரியும். ஹோகயா அப்படின்னா ஆயிடுச்சு, முடிஞ்சிடுச்சுன்னு அர்த்தம். அதனால காம் ஹோகயா அப்படின்னா வேலை ஆயிடுச்சு, இல்ல வேலை முடிஞ்சிடுச்சு அப்படிங்கிறது அர்த்தம். இதுவே முடிந்து விட்டது அப்படின்னு மட்டும் சொல்லணும்னா கத்தம் ஹோகயா அப்படிங்கிற வார்த்தையும் யூஸ் பண்ணுவாங்க. உங்ககிட்ட யாராவது கத்தம் ஹோகயா அப்படின்னு சொல்றாங்கன்னா அது ஒண்ணும் இல்ல, கம்ப்ளீட் ஆயிருச்சுன்னு சொல்றாங்க. காம் ஹோகயான்னு சொன்னாலே போதுமானது. காம் கத்தம் ஹோகயான்னு சொன்னாலும் வேலை ஃபினிஷ் ஆயிருச்சு, வேலை கம்ப்ளீட் ஆயிருச்சு, பூர்த்தி ஆயிருச்சுன்னு தான் அர்த்தம். இதை வேற எப்படி சொல்லுவாங்க அப்படின்னா ஆஹ் பூரா ஹோகயான்னு சொல்லுவாங்க. பூரா ஹோகயா. சோ வேலை ஆயிடுச்சுன்னு சொல்றதுக்கு இத்தனை விதங்கள் இருக்கு. அதுல உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ எடுத்துக்கோங்க. ஆனா நம்ம கிட்ட பேசுறவங்க இதைத்தான் யூஸ் பண்ணுவாங்கன்னு நம்ம சொல்ல முடியாது. நம்ம சூஸ் பண்ணதான் அவங்களும் சூஸ் பண்ணுவாங்கன்னு நம்ம சொல்ல முடியாது. அதனால நிறைய ஆப்ஷன்ஸை தெரிஞ்சு வச்சுக்கிறீங்க. காம் ஹோகயா, வேலை ஆயிடுச்சு. காம் கத்தம் ஹோகயா, வேலை முடிஞ்சிடுச்சு. காம் பூரா ஹோகயா, வேலை பூர்த்தி ஆயிடுச்சு. வேலை ஆயிடுச்சுன்னா சொல்லாம நான் வேலையை முடிச்சிட்டேன், முடித்து விட்டேன், முடிச்சிட்டியா அப்படின்னு கேட்கும்போது ஆ முடிச்சிட்டேன், முடிச்சிட்டேன்னு சொல்லணும்னா பூரா கர்லியா, பூரா கர்லியா. அந்த இடத்துல ஹோகயா படிச்சோமா, இங்க கர்லியான்னு படிக்கிறோம். பூரா கர்லியா, பூர்த்தி பண்ணி விட்டேன்ற மாதிரி. பூரா கர்லியா. பேச்சு வழக்கு தமிழ்ல சொல்லணும்னா முடித்து விட்டேன், பூரா கர்லியா. இதே மாதிரிதான் கதம் கர்லியா அப்படியும் சொல்லலாம். பூரா கர்லியா, கதம் கர்லியா. அடுத்த ஆபீஸ் யூஸ்ல என்ன பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி ஒரு ஃப்ரெண்டுகிட்ட கேட்கணும்னாலும் சொல்ல தெரிய மாட்டேது. அப்புறம் பெரியவங்க கிட்ட என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்கணும்னாலும் சொல்ல தெரிய மாட்டேதுன்னு சொல்லியிருந்தாங்க. சோ கியா கர் ரஹே ஹோ அப்படின்னு கேட்கணும். ஒரு நல்ல அட்வான்டேஜ் என்னன்னா, இந்த சென்டென்ஸை உங்க ஃப்ரெண்ட்லியாவும் யூஸ் பண்ணிக்கலாம், வா போன்னு பேசுற நபர்கிட்டையும் யூஸ் பண்ணிக்கலாம், பெரியவங்க கிட்டயும், இப்போ உங்க மேனேஜர் உங்க பாஸ்ன்னு இருக்காங்கன்னா அவங்க கிட்டயுமே சொல்லலாம். இது தப்பு கிடையாது. கியா கர் ரஹே ஹோ. இந்த இடத்துல பாருங்க, நீ அப்படின்னோ நீங்க அப்படின்னோ நம்ம யூஸ் பண்றத அவாய்ட் பண்ணிட்டோம். என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அதுல இருந்து ஆரம்பிக்கிறோம். நீ என்ன பண்ணிட்டு இருக்க, நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, அந்த வார்த்தையை அவாய்ட் பண்ணிட்டோம். என்னல இருந்து ஆரம்பிக்கிறோம். என்னக்கான வார்த்தை கியா. பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா கர் ரஹே ஹோ. இந்த கர் ரஹே ஹோ அப்படிங்கிறது மரியாதையாவும் வரும், மரியாதை இல்லாம ஃப்ரெண்ட்லியா பேசும்போதும் வரும். சோ ரெண்டு பேருக்குமே நீங்க ஒரே சென்டென்ஸ் ஞாபகம் வச்சுக்கலாம். கியா கர் ரஹே ஹோ, கியா கர் ரஹே ஹோ. இதுக்கு ஆன்சர் சொல்லணும் இல்லையா? நம்ம ஏதோ ஒரு வேலையை செஞ்சுட்டு இருக்கேன்னு சொல்லணும். ரிப்போர்ட் ரெடி பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லணும்னா ரிப்போர்ட் தயார் கர் ரஹா ஹூம், ரிப்போர்ட் தயார் கர் ரஹா ஹூம். ரிப்போர்ட் எல்லாம் ரிப்போர்ட்னே சொல்லிடுறோம். தயார் ரெடிக்கான வார்த்தை தமிழ்ல பார்த்தா தயார், ஹிந்திலையும் தயார் தான். ரிப்போர்ட் தயார் கர் ரஹா ஹூம், தயார் பண்ணிட்டு இருக்கேன் தானே, தயார்ட்டு இருக்கேன்னு சொல்ல முடியாது இல்லையா? அதனால தயார் பண்ணிட்டு இருக்கேன், அந்த பண்றதுக்கான வார்த்தை கரு, அதான் அவசியம் சேர்த்தே ஆகணும் நம்ம. ரிப்போர்ட் தயார் கர் ரஹா ஹூம். ரஹா ஹூன்னு சொல்லும் போது ஆண்கள் தான் சொல்லணும், ரஹி ஹூம் அப்படின்னு பெண்கள் மாத்திக்கணும். அப்ப இந்த சென்டென்ஸ் எப்படி இருக்கும்? ரிப்போர்ட் தயார் கர் ரஹி ஹூம். கியா கர் ரஹே ஹோ? ரிப்போர்ட் தயார் கர் ரஹா ஹூம். ஆண்கள் சொல்லும்போது. பெண்கள் சொல்லும்போது ரிப்போர்ட் தயார் கர் ரஹி ஹூம்.
அடுத்து இன்னொரு ஆப்ஷன் சொல்றேன். பிரசன்டேஷன் செஞ்சுட்டு இருக்கேன், பிரசன்டேஷன் ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கேன்னு வச்சுக்கலாம். இந்த இடத்துல ப்ரிப்பேர் பண்றது ஒரு விஷயத்த உருவாக்குவது, அதுக்கு பனா அப்படிங்கிற வார்த்தையை யூஸ் பண்ணலாம். பிரசன்டேஷன் பனா ரஹா ஹூம், பிரசன்டேஷன் பனா ரஹா ஹூம். இப்ப லேடிஸ் சொல்லும்போது, ஃபீமேல் சொல்லும்போது ரஹா சொல்லக்கூடாது, மாத்திக்கணும் ரஹீன்னு. பிரசன்டேஷன் பனா ரஹி ஹூம், பிரசன்டேஷன் பனா ரஹி ஹூம். சோ என்ன பண்ணிட்டு இருக்கேன்னு கேட்க தெரியும், என்ன பண்ணிட்டு இருக்கீங்கன்னு கேட்க தெரியும். ரெண்டுத்துக்குமே என்னதான் யூஸ் பண்ண போறோம்? கியா கர் ரஹே ஹோ, கியா கர் ரஹே ஹோ. இதுவே இதுக்கான ஆன்சர் சொல்லணும். நம்ம கிட்ட யாரோ கேட்டுட்டாங்க, கியா கர் ரஹே ஹோ அப்படின்னு கேட்டுட்டாங்க. நமக்கு புரிஞ்சிருச்சு, ஓ என்ன பண்ணிட்டு இருக்கீங்கன்னு கேக்குறாங்க அப்படின்னு புரிஞ்சிருச்சு. நம்ம செய்யற வேலைய சொல்லணும், என்ன செஞ்சுட்டு இருக்கோமோ அதை சொல்லணும். அப்போ ரொம்ப சிம்பிளா வேலை செஞ்சுட்டு இருக்கேன்னு கூட நீங்க சொல்லலாம். என்ன வார்த்தை இருக்கு வேலைக்கு? காம் இருக்கு. மித்தபடி கர் ரஹா ஹூம் அப்படிங்கறத முன்னாடியே படிச்சுட்டீங்க. காம் கர் ரஹா ஹூன்னு சொல்லிடலாம். சிம்பிள். காம் கர் ரஹா ஹூம், வேலை செஞ்சுட்டு இருக்கேங்க அப்படின்னு சொல்லிட்டீங்க. காம் கர் ரஹா ஹூம். லேடிஸ் வந்து ரஹா சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. ரஹாவை எடுத்துட்டு ரஹி தான் யூஸ் பண்ணணும். இது கம்பல்ஷன், கட்டாயம். இதை மாத்தவே வேண்டாம். மாத்துனாதான் நம்ம பேசுறது சிரிக்கக்கூடிய வார்த்தைகளாவோ சிரிக்கக்கூடியதாகவோ. சில நேரத்துல நிறைய பேர் சொல்லுவாங்க, நான் ஹிந்தியில பேசிட்டா சிரிச்சிடுறாங்க அப்படின்னு. இந்த மாதிரி ஆண்கள் ரஹின்னு சொல்றது, பெண்கள் ரஹான்னு சொல்றது, அந்த மாதிரி நேரத்துலதான் அது ரொம்ப ஃபன்னியான ஒரு விஷயமா மாறிடுது. அதனால இந்த மிஸ்டேக் நீங்க பண்ணாதீங்க. காம் கர் ரஹா ஹூம் அப்படின்னு ஆண்கள் சொல்லுங்க, காம் கர் ரஹி ஹூம் அப்படின்னு பெண்கள் சொல்லுங்க. நீங்க ஒருவேளை ஒரு பிரசன்டேஷன் மேக் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா பிரசன்டேஷன் பனா ரஹா ஹூம், பிரசன்டேஷன் பனா ரஹி ஹூம்னு சொல்லலாம். ஒரு ரிப்போர்ட் ரெடி பண்ணிட்டு இருந்தீங்கன்னா ரிப்போர்ட் தயார் கர் ரஹா ஹூம், ரிப்போர்ட் தயார் கர் ரஹி ஹூம் அப்படின்னு சொல்லலாம். நெக்ஸ்ட் வெளியே போகும்போது இந்த பொருள் எவ்வளோன்னு கேட்கறது அண்ட் அதோடைய ரேட் டிஸ்கஸ் பண்றது, இந்த மாதிரி விலைகள் வந்து ஹிந்தியில சொன்னாங்கன்னா தெரியாம போறது, இந்த பிரச்சனை நிறைய ஃபேஸ் பண்றீங்கன்னு நினைக்கிறேன். இதுல ஃபர்ஸ்ட் ஒன், இது எவ்வளோன்னு கேட்கணும்னா ஏ கித்னா ஹே, ஏ கித்னா ஹே. பக்கத்துல இருக்க கூடிய பொருளை நீங்க கை காமிச்சு இது எவ்வளோன்னு கேட்கணும்னா ஏ கித்னா ஹே சொல்லுங்க. தூரமா இருக்கக்கூடியதை காமிக்கணும்னா வோ கித்னா ஹேன்னு கேளுங்க. அவ்வளவுதான். கித்னா ஹே, ஏ கித்னா ஹே, வோ கித்னா ஹே. ஏ கித்னா ஹேனா இது எவ்வளோ, வோ கித்னா ஹேனா அது எவ்வளோ. எழுதி வச்சுக்கோங்க. நாளை பின்ன நீங்க ஏதாவது கடைக்கு போறீங்கன்னா இதெல்லாம் யூஸ் பண்ணி பாருங்க. ஏ கித்னா ஹே, வோ கித்னா ஹே. இதுவே சாப்பிடுற மாதிரி இடத்துலலாம் இது எவ்வளோ அது எவ்வளோன்னு கேட்டுட்டு இருக்க மாட்டோம். சாப்பிட்டுட்டு எவ்வளோ ஆச்சுன்னு வேணா கேட்போம். எவ்வளோ ஆச்சு அப்படின்னு கேட்கணும்னா கித்னா ஹுவான்னு கேட்கணும். கித்னா ஹுவா, எவ்வளவு ஆச்சு, கித்னா ஹுவா.
ரெண்டு ஸ்டேட்மெண்ட் விலை கேட்கறதுக்கு. ஒண்ணு இது எவ்வளோன்னு முன்னாடியே விசாரிக்கிறதுக்கு ஏ கித்னா ஹே வோ கித்னா ஹே, இது ஒண்ணு தெரிஞ்சுக்கிட்டீங்க. இதுவே சாப்பிட்டு முடிச்சுட்டு பில் வாங்கும் போதோ இல்ல ஒரு பொருளை வாங்கிட்டு பில் போடும் போதோ எவ்வளவு ஆச்சுன்னு கேட்கணும்னா கித்னா ஹுவா. ரெண்டே ஸ்டேட்மெண்ட் போதும், கடைகள்ல போய் விலை கேட்டுடலாம் நீங்க. இப்போ விலை சொல்றாங்கன்னா அதுல இந்த பத்து இருபது முப்பது இந்த மாதிரி ரவுண்ட் நம்பர்ஸ் நான் முதல் சொல்லிடுறேன். பத்து ரூபாய் அப்படின்னா தஸ் ருபே, தஸ் ருபே. இருபது ரூபாய் அப்படின்னா பீஸ் ருபே. சாரி, இங்க ஹிந்தில மாறல, பீஸ் ருபே. முப்பது ரூபாய் அப்படின்னா தீஸ் ருபே. இது நீங்க ஹிந்தி வார்த்தைகள் மாறவே இல்லை, இதுக்கப்புறம் வரதுலேயே கூட மாறலன்னு நினைக்கிறேன், அதுக்காக சாரி. நான் இங்க தமிழ் இங்கிலீஷ்ல எழுதியிருக்கேன், அந்த வார்த்தைகளுடைய ப்ரொனன்சியேஷன் உங்களுக்கு தெரியணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இங்கிலீஷ்ல எழுதியிருக்கேன், அதை வச்சு எழுதிக்கலாம் நீங்க. முப்பது ரூபாய் தீஸ் ருபே, நாற்பது ரூபாய் சாலீஸ் ருபே, சாலீஸ் நாற்பது. ஐம்பது ரூபாய் பச்சாஸ் ருபே, பச்சாஸ். அறுபது சாட் ருபே, அறுபது ரூபாய் அப்படின்னா சாட் ருபேன்னு சொல்லுவாங்க. நீங்க ஏதோ ஒரு பொருள் வாங்குறீங்க, ஐம்பது ரூபா வந்ததுன்னா பச்சாஸ் ருபேன்னு சொல்லுவாங்க. நீங்க கித்னா ஹுவான்னு கேட்கும்போது ஐம்பது ரூபான்னு சொல்றாங்கன்னா பச்சாஸ் ருபேன்னு சொல்லியிருப்பாங்க. இதே ஏதோ ஒரு ஸ்வீட் சாப்பிட்றீங்க, எவ்வளோ ஆச்சுன்னு கேக்குறீங்க, கித்னா ஹுவான்னு கேட்பீங்களா? அப்ப அவங்க சாட் ருபே அப்படின்னு சொன்னாங்கன்னா இது சாத்து கிடையாது, சாத்துனா ஏழு ரூபாய். ஏழு ரூபாயா இருக்க வாய்ப்பே இல்லையே அப்படின்னு நம்ம யோசிச்சோம்னா அது சாத்து கிடையாது, சாட் அப்படிங்கறத புரிஞ்சுக்கோங்க. சாட்டு இட்டு அப்படின்னு முடியும். அப்படின்னா அறுபது ரூபாய். எழுபது ரூபாய்க்கு என்ன சொல்றாங்க? சத்தர், சத்தர், சத்தர் ரூபாய் எழுபது ரூபாய். எண்பது ரூபாய்க்கு அசி ரூபாய், அசி ரூபாய். தொண்ணூறு ரூபாய் அப்படின்னா நப்பே, நப்பே ரூபாய். ஜென்ரலி நப்பே அப்படின்னு சொல்லுவாங்க. நூறு ரூபான்னு சொல்றதுக்கு சோ ரூபாய், சோ ரூபாய். ஆயிரம் ரூபான்னு சொல்றதுக்கு ஹசார் ரூபாய், ஹசார் ரூபாய். நம்ம இப்ப படிச்ச பத்து இருபது முப்பது எல்லாம் நீங்க ஹசாரோட சேர்த்துக்கலாம். பத்தாயிரம் சொல்லணும்னா தஸ் ஹசார் ரூபாய். இருபதாயிரம் ரூபாய் அப்படின்னா பீஸ் ஹசார் ரூபாய். முப்பதாயிரம் ரூபாய் அப்படின்னா தீஸ் ஹசார் ரூபாய். இந்த மாதிரி ஒண்ணு ஒண்ணு சொல்லி பாருங்க, கொஞ்சம் ப்ராக்டிஸ் ஆகும். அட்லீஸ்ட் இந்த ரவுண்ட் நம்பர்ஸ் ஆவது நீங்க கடைகள் போவீங்க, ஹிந்தியில பதில் சொல்றாங்க அப்படின்னா இது இந்த ரவுண்ட் நம்பர்ஸ் ஆவது தெரிஞ்சிருக்கணும். இதை தாண்டி நம்ம அடுத்தது ஆஹ் தம்பி கேட்டிருந்தது வந்து சாப்பாடு ரெடி ஆயிடுச்சா அப்படின்னு கேக்குறதா, நம்ம ஹோட்டல்லாம் போனோம்னா சாப்பாடு தயாரா அப்படின்னு கேட்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இதை ஹிந்தியில பாத்திரலாம். கானா தயார் ஹே கியா? சாப்பாடுக்கு கானா தயாரான்னு கேட்கணும்னா தயார் ஹே கியா, தயார் ஹே கியா. ரொம்ப ஈஸி இல்லைங்களா? தயாருங்கிறது தமிழ்லயும் தயார் தான், தயாரான்னு கேட்கணும். உடனே இங்க தயார் ஹே கியா, கியாவை போட்டுடுறேன். கானா தயார் ஹே கியா, சாப்பாடு ரெடியா? இதுவே சாப்பாடு ரெடி ஆயிடுச்சா, கானா தயார் ஹோ கயா கியா?
கானா தயார் ஹோ கயா கியா? ரெண்டுமே ஒரே கேள்விதான். எனக்கு இது பிடிக்கல, நான் மொத ஒன்னே கொஞ்சம் சின்னதா நீட்டா இருந்ததுன்னா நீங்க தாராளமா அதை சூஸ் பண்ணிக்கோங்க. நான் இன்னொன்னும் இருக்கட்டுமேன்றதுக்காக சொல்லியிருக்கேன். சாப்பாடு ரெடியா இருக்கான்னு கேட்கணும்னா கானா தயார் ஹே கியா, ரெடி ஆயிடுச்சான்னு கேட்கணும்னா தயார் ஹோ கயா கியா. ரெண்டுல ஏதாவது ஒண்ணு ஞாபகம் வச்சுக்கோங்க, போதுமானது. இன்னைக்கு என்ன சாப்பாடு அப்படின்னு கேட்கணும்னா ரொம்ப ரொம்ப கலோக்கியல் வே, அதாவது ரொம்ப பேச்சு வழக்கு தன்மையில சொல்றேன். ஆஜ் கியா கானா, ஆஜ் கியா கானா. ஆஜ் அப்படின்னா இன்று, கியா கானா அப்படின்னா என்ன சாப்பாடு. ஆஜ் கியா கானா, இன்னைக்கு என்ன சாப்பாடு. கொஞ்சம் கரெக்டான ஹிந்தில இதே விஷயத்தை கேட்போம். ஆஜ் கானே மே கியா ஹே, ஆஜ் கானே மே கியா ஹே அப்படின்னா இன்னைக்கு சாப்பாட்டுக்கு என்ன இருக்கு, இன்னைக்கு சாப்பிடறதுக்கு என்ன இருக்கு அப்படின்னு கேக்குற மாதிரி. ஆக மொத்தம் ஆஜ்னா இன்று, கியானா என்ன. இதை வச்சு நீங்க கானாவை வச்சு நீங்க சென்டென்ஸ் மேக் பண்ணிட முடியும். ஆஜ் கியா கானா, ஆஜ் கானே மே கியா ஹே. ரெண்டு மூணு சென்டென்ஸ் இருக்கு. ஒரு நாலு வாட்டி இதை எழுதி வச்சு சொல்லி பாருங்க. இப்போ இந்த மாதிரி சென்டென்ஸ் உங்களுக்கு கண்டிப்பா தேவைப்படுது அப்படின்னு தெரிஞ்சிருச்சுன்னா இந்த சென்டென்ஸை எழுதி வச்சுக்கோங்க. ஒரு நாலஞ்சு வாட்டி இங்கேயே யார்கிட்டயோ சொல்றதா நினைச்சு, இப்போ ஹோட்டல் கடைக்காரர்கிட்ட கேட்கறதா நினைச்சு, ஹோட்டல் கடைக்காரர்கிட்ட சொல்றதா நினைச்சு சொல்லி பாத்துக்கோங்க. அப்புறம் நேர்ல போயிட்டு ஒரு வாட்டி ட்ரை பண்ணுங்க, உங்களால சொல்ல முடியுதான்னு செக் பண்ணி பாருங்க. அப்பதான் உங்களுக்கு தெரியும், ஓகே நம்மளால நம்மளே அறியாம இந்த வார்த்தைகள்லாம் நம்மளை விட்டு வெளியே வந்துருச்சு அப்படின்னு. ஒரே ஒரு வழிதான், ப்ராக்டிஸ் தான் நமக்கு ஒரே வழி. நிறைய வாட்டி ப்ராக்டிஸ் பண்ண பண்ண தாராளமா இந்த வார்த்தைகள் ஈஸியா வந்துரும். அதே மாதிரி இன்னும் ஒரே ஒரு கொஸ்டின், இது ஃபைனல் கொஸ்டின். எவ்வளவு நேரம் ஆகும், எவ்வளவு நேரம் எடுக்கும், சாப்பாடு ரெடியா இருக்கான்னு கேக்குறீங்க. நஹின்னு சொல்லிடுறாங்க, ரெடியா இல்ல போல இருக்கு. அப்ப எவ்வளவு நேரம் ஆகும்னு கேட்போம் இல்லையா? இதுக்கு என்ன சொல்லலாம்? கித்னா சமய லகேகா, கித்னா சமய லகேகா. கித்னானா எவ்வளவு, சமயன்னு சொன்னாலும் ஓகே, இல்ல இங்கிலீஷ் வார்த்தையான டைம்னு சொன்னாலும் ஓகே. கித்னா டைம் இல்ல கித்னா சமய, ரெண்டுத்துக்கும் என்னதான் அர்த்தம்? நேரம் தான் அர்த்தம். லகேகா அப்படின்னா எடுக்கும். எவ்வளவு நேரம் எடுக்கும் சாப்பாடு ரெடி ஆகிறதுக்காக கேக்குறோம். எவ்வளவு நேரம் ஆகும், எவ்வளவு நேரம் ஆகும்னு கேட்கணும்னா கித்னா சமய லகேகா, கித்னா சமய லகேகா. ஸோ அவ்வளோதாங்க. இந்த வீடியோ கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும். மூணு விதங்களா பார்த்துருக்கோம். ஒன்று ஆஃபீஸ்ல யூஸ் பண்ணக்கூடிய ரெண்டு மூணு மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் sentences பார்த்தோம். அதை தாண்டி விலை கேட்கக்கூடிய இடங்கள்ல இப்ப அது எந்த கடையா வேணாலும் இருக்கலாம், விலை கேட்கறது அண்ட் காசு விஷயத்தை பத்தி பார்த்தோம். அண்ட் சாப்பாடு ரெடி ஆயிடுச்சா, எவ்வளோ நேரம் ஆகும், ரெடி ரெடியா இருக்கா அப்படிங்கிற விஷயத்த நம்ம பார்த்தோம். நார்த்ல இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த கேள்விகள் உங்களோட டெய்லி லைஃப்க்கு கண்டிப்பா தேவைப்பட்டிருக்கும். தேவைப்படுது அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சிருச்சு அப்படின்னா உடனே எழுதி வச்சுக்கோங்க. எழுதி வச்சு ப்ராக்டிஸ் பண்ணுங்க. திரும்ப திரும்ப சொல்லி ப்ராக்டிஸ் பண்ணுங்க. இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லா இருந்ததா இல்லையாங்கிறத சொல்லுங்க. இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லா இருந்துச்சுன்னா மறக்காம ஒரு லைக் கொடுங்க. ஹிந்தி கத்துக்கணும், ஹிந்தில பேசணும்னு நினைக்கிற உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு நம்மளோட டக்குன்னு ஹிந்தி சேனலை தெரியப்படுத்துங்க. நம்மளோட வீடியோஸை ஷேர் பண்ணுங்க. ரொம்ப ஈஸியா யூடியூப் மூலமாவே ஹிந்தி கத்துக்கிறதுக்கு என்னெல்லாம் தேவையோ அதெல்லாம் நம்மளோட சேனல்ல தொடர்ந்து நான் அப்லோட் பண்ணிட்டே இருக்க போறேன். அதுக்கு திரும்பவும் செக் பண்ணிக்கோங்க, நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களான்னு. Thank you so much for வாட்சிங்.